எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. கன்னி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கன்னி ராசியில அதிபதியா சொல்லப்படுறவர் புதன் பகவான். கன்னி ராசியில உத்திர நட்சத்திரத்தோட 2, 3, 4ஆம் பாதமும் அஸ்தம் நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களுமே அடங்கும். அது மட்டும் இல்லாம சித்திரை நட்சத்திரத்தோட 1, 2ஆம் பாதங்களும் இதுல அடங்கியிருக்கும். புதன் பகவான் உச்சம் பெற்ற ராசி சொல்லக்கூடியது இந்த கன்னி ராசி. புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசிகள்ல ஒன்னான கன்னியிலேயே உச்சம் அடைகிறாரு. கன்னி ராசிக்காரங்க மத்தவங்க பேசுனா பேசக்கூடியவங்க. இவங்க தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக்கிட்டு மத்தவங்கள ஆழம் பாக்குறதுல கெட்டிக்காரங்க. கன்னிராசியில பிறந்தவங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி இவங்க கிட்ட அச்சம் கூச்ச சுபாவம் இருக்கும். இவங்களோட தோற்றத்தை வச்சு இவங்களோட வயசை எளிதா சொல்ல முடியாது. எதையுமே கூர்ந்து கவனிச்சு மனசுல நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய அபார சக்தி இவங்க கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம நடுத்தர உயரமும் இயற்கையான அழகும் கொண்டிருப்பாங்க. அழகான இடையும் அடிமேல அடி வச்சு நடக்கக்கூடிய இயல்பும் இவங்களுக்கு உரியதா சொல்லப்படுது. அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்க எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கதான் விரும்புவாங்க. சம்பளம் கம்மியா இருந்தாலும் மனசுக்கு பிடிச்ச வேலையை தான் செய்யணும்னு நினைப்பாங்க. உலக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல இவங்க அதிக ஆர்வம் காட்டுவாங்க. அதே மாதிரி பேச்சிலையும் செயலையும் முடிஞ்ச வர பிறர் மனசை புண்படுத்த மாட்டாங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்துல செஞ்சு முடிச்சணுங்கிற எண்ணம் இயல்பாவே இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி எவ்வளவு அவசரமான காரியமா இருந்தாலும் சரி மத்தவங்களோட சுக சௌகரியங்களை ஆராய்ஞ்சு தான் செயல்படுவாங்க. இப்படிப்பட்ட குணங்களை உடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்வுல சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில ஜாதக ரீதியா நம்மளுடைய பிரச்சனைகளை முன்கூட்டியே தெரிந்து கொள்வது மூலமாகவும் அந்த விஷயங்களை நம்மளால சிறப்பாக செயலாற்ற முடியும். அந்த வகையில ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் குடும்ப வாழ்க்கையில தொழில் சார்ந்த பிரச்சனைகளையும் தீர்வு சொல்லக்கூடிய வகையில இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல தீர்வு சொல்லப்படுது. அந்த வகையில கணவன் மனைவி பிரச்சனை, காதலர்களா இருக்கிறவங்களுக்கு இடையே பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழில் விருத்திடையே செய்யறது, வியாபாரத்தை பெருக்க செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல செஞ்சு தரப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுன்னா மகிழ்ச்சி பல வகையிலும் வந்து வரப்போகுது. அதே மாதிரி வெளி வட்டாரத்துல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க போகுது. நீங்க நினைக்கக்கூடிய அனைத்து காரியமே மிக எளிதான வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். காரிய அனுகூலமும் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தினருடைய மகிழ்ச்சிக்கு பாத்திரப்படக்கூடிய ஆளாகவும் இருக்க போறீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அதிகரிக்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைப்பது உண்டான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடியவங்க ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திருமண பேச்சுவார்த்தை நல்ல வகையில முடிவுக்கு வரும். வீட்டுல விசேஷ நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலும் அலுவலகத்துல உங்களுக்கு உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். பணிகள்ல உற்சாகமா ஈடுபட போறீங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மாதிரி சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலா தான் கிடைக்க போகுது. அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடிய போகுது. புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். மாதத்தோட பிற்பகுதியில சக வியாபாரிகளால மறைமுக போட்டி ஏற்படக்கூடுங்கிறதால கவனமா இருங்க. அதே மாதிரி பற்று வரவுலையும் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதம் தான். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ போறீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்துக்கு போகிற பெண்களா இருக்கிறவங்களுக்கு பல வகையிலும் அனுகூலமான மாதம் தான் இந்த மாதம். அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வாங்க, மகிழ்ச்சி பெருகும். மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப உத்திரம் 2, 3, 4 பாதங்கள் உடையவங்களுக்கு ஆற்றல் காரகன் சொல்லக்கூடிய சூரியனும் வித்தாகாரன் சொல்லக்கூடிய புதனோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு வாழ்க்கையோட அர்த்தத்தை முழுசா தெரிஞ்சிருக்கும். எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. பங்குனி மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லலாம். உங்க நட்சத்திரநாதன் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால உங்க ராசியும் கூடவே பார்க்கறதால உங்க செயல்ல கொஞ்சம் வேகம் இருக்கும். சத்ருஸ்தானத்துல உண்டாகி இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கையால நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேற போகுது. முயற்சியில முழுமையான பலனும் கிடைக்க போகுது. இதுவரையில இருந்து வந்த சங்கடங்கள் ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். உடல்ல இருந்த பாதிப்புகளும் விலக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு நெருக்கடி உண்டாக்கின போட்டியாளர்கள் எல்லாமே விலகி போகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் தான். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதம்னே சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய விருப்பம் பூர்த்தியாகக்கூடிய மாதம் தான். உடல் நிலையிலும் முன்னேற்றம் உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கையும் ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அலுவலகம் போற பெண்களா இருக்கிறவங்களுக்கு உங்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகுது. அதே மாதிரி சுய தொழில் செஞ்சுட்டு வர்றவங்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய மாதம். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாசம்னு சொல்லலாம். வருமானமும் அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. மேலும் குலதெய்வ வழிபாட்டா மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே தீரும்.
அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன், மனக்காரகன் சந்திரனோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றம் இருக்கும். நீங்க நினைச்சபடியே உங்க வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியும். அதுல எந்தவித தடையும் ஏற்படாத வகையில உங்களால பார்த்துக்கவும் முடியும். மேலும் இந்த மாசம் குரு பகவானோட பார்வை குடும்பஸ்தானத்துக்கும் சுகஸ்தானத்துக்கும் இருக்கிறதால குடும்பத்துல நிம்மதி இருக்கும். பண வரவுல இருந்து வந்த தடைகளும் விலகும். எதிர்பார்ப்ப நிறைவேறும், ஆசைகளும் பூர்த்தியாகும். ஆறாம் இடத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய சனி செவ்வாய் சுக்கிரன் கூட்டணியால உடல்ல இருந்து வந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் தடைப்பட்ட முயற்சி ஒவ்வொன்னா நிறைவேற ஆரம்பிக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களோட எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிரிகளால ஏற்பட்டிருக்கக்கூடிய சங்கடங்களும் விலகி போகும். அதே மாதிரி இடமாற்றம், பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு விருப்பம் பூர்த்தியாகக்கூடிய மாசம்னு சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான சூழ்நிலை தான் கிடைக்க போகுது. காவல்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். குடும்பம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகி ஆதாயம் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய மாதம். எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். தலைமை இடத்துல நல்ல பேரும் வாங்க போறீங்க. அதே மாதிரி விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். நெருக்கடிகளும் விலகும். பெண்களா இருக்கிறவங்க புதிய நட்புகளோட எச்சரிக்கையா இருக்கிறதா நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போறதால குடும்பத்துல நிம்மதியை ஏற்படுத்த முடியும். அதே மாதிரி ஜென்ம கேது ஏழாம் இடத்துல ராகுவால தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு நெருக்கடிகளுக்கு ஆளாகலாம். அதனால கவனமா இருங்க. தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துடுங்க. மத்தவங்க விஷயத்திலையும் அனாவசியமா மூக்க நுழைக்காம இருக்க பாருங்க. அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்திட்டு வாங்க. தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை சிறக்குன்னு நினைச்சீங்கன்னா சிவபெருமான வழிபட்டு வாங்க. சிரமம் படிப்படியா விலகும். சித்திரை 1, 2ஆம் பாதம் உடையவங்களுக்கு அறிவுக்காரகன் வித்தைக்காரகன் சொல்லக்கூடிய புதன், பூமிக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாயோட அம்சத்துல தான் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு வேகம் இருக்கிற அளவுக்கு விவேகமும் இருக்கும். எந்த இடத்துல எப்படி செயல்படுறது, எந்த இடத்துல எப்படி பேசுறதுங்கிறது எல்லாமே உங்களுக்கு அத்துப்படி. உங்களுடைய நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானோட இணையறதால செயல்ல வேகமும் நிதானமும் கலந்திருக்கும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இதுவரையில தாமதமான சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகும். உங்களுடைய செயல்கள்ல ஆதாயமும் கிடைக்கும். எதிரிகளால ஏற்பட்ட சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி தொழில், பூமி, வேலை சம்பந்தமான வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை இருக்கும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னாலும் மாசத்தோட பிற்பகுதியில எதிர்பாலினத்தவரோட எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். இல்லைன்னா வீண் சங்கடங்கள் உருவாகலாம்.
அதாவது ஆண்களா இருக்கிறவங்க பெண்கள்கிட்டையும் பெண்களா இருக்கிறவங்க ஆண்கள்கிட்டையும் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. வீண் சங்கடங்களை இதனால தவிர்க்க முடியும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு யோகமான மாசம்னு சொல்லலாம். காவல்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பலனும் கிடைக்க போகுது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்களும் குறைய போகுது. மதிப்பும் அதிகரிக்க போகுது. எதிர்பார்ப்பும் நிறைவேறக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கையும் உண்டாகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த வேலையும் அமையும். தொழில இருந்த சங்கடங்களும் விலகும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் அமோகமான மாசம்னு சொல்லலாம். வருமானமும் நிறைய போகுது. மாணவர்களா இருக்கிறவங்க கவனத்தை படிப்புல மட்டும் செலுத்துறீங்கன்னா எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற முடியும். மேலும் நீங்க மூகாம்பிகை வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. மனசுல நிம்மதியும் காரிய வெற்றியும் உண்டாகும். பொதுவா கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத நன்மை பெற்று தரக்கூடிய மாதமா இருக்க போகுது. உங்களுடைய கடமையை நிறைவேற்ற முடியும். உங்களோட மனநிலை நிலையாவும் இருக்கும். சூரியன் மற்றும் ராசிநாதன் புதனோட அமைப்பால உங்களுடைய தொழில் வாழ்க்கை சிறப்பான வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.